Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023 நடைபெற்ற அசிஸ்டன்ட் jailer exam நடைபெற்றுச்சு. அதில் இருக்கக்கூடிய தமிழ் கொஸ்டின், ஜிகே கொஸ்டின்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். கணக்கில் வந்து 12 கணக்கு உள்ள ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அந்த மீதி இருக்க 13 கணக்கை வந்து நான் இதில் அடுத்த வீடியோவாக போடுறேன், அதையும் பார்த்துங்க. இதை பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஜெயிலர் கொஸ்டின் ஃபுல்லாகவே நம்ம ரெஃபர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? பார்ப்போம். இங்கே பாருங்கள், 139வது சம் பாருங்கள். ஏன்னா அதுக்கு மேலே உள்ள சம் வந்து நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஏன்னா பழைய கொஸ்டினில் கேட்ட கணக்குகளை அப்படியே ரிப்பீட்டடாக நம்மளுக்கு Group 4க்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இல்லைனா அதே மாதிரி மெத்தடில் தான் கேட்பாங்க. அதனால் நம்ம அதை போட்டு வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஃபஸ்ட்டு பாருங்கள், 12 x 28 ஆகிய தரவுகளின் சராசரி 18 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ 12ங்கிறது ஒரு நம்பரு, எக்ஸுங்கிறது ஒரு நம்பரு, 28ங்கிறது ஒரு நம்பர். இந்த மூணு நம்பரோட சராசரி வந்து 18ன்னு கொடுத்துட்டாங்க. மூணு நம்பரோட சராசரி 18 அப்படின்னா அப்போ மூணு நம்பரோட கூடுதல் நம்மளுக்கு என்ன வரும்னா 18 × 3 போட்டிங்கன்னா 54 வரும். அப்போ இங்கே இருக்க மூணு நம்பரையும் கூட்டினீங்கன்னா 54ங்கிறது வரணும். ஓகேங்களா? அதில் நம்மளுக்கு ரெண்டு நம்பர் அவங்களே கொடுத்துட்டாங்க, 12 18 கொடுத்துட்டாங்க. 12 18 பார்த்தீங்கன்னா 12 + 18 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40ன்னு வரும். ஓகேங்களா? 40 கூட எதை கூட்டினா 54 வரும் அப்படின்னா 40 + 14 கூட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு 54ன்னு வரும். அப்போ 54 வந்தால் தான் அது வந்து மூணு நம்பரோட கூடுதல் 54. அதனால் 3ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க சராசரி 18 அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போ அந்த எக்ஸுங்கிற இடத்துல என்ன நம்பர் வரணும் அப்படின்னா 14 அப்படிங்கிற நம்பர் தான் வந்திருக்கணும். ஓகேங்களா? அடுத்து 140 சம் பாருங்கள். முற்பகல் 7 மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு 2 நிமிடங்கள் வீதம் தாமதமாக இயங்கினால் பிற்பகல் 6 மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரத்தை காண்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் அந்த கடிகாரம் ஓடிச்சுன்னா 2 நிமிஷம் வந்து தாமதமாகும். அதாவது 2 நிமிஷம் ஸ்லோவாக ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முற்பகல் 7 மணிலேருந்து அது மாதிரி இருக்குது. 7 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா 11 மணி நேரம். ஓகேங்களா? 11 மணி நேரம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், தெரியும். ஏன்னா 7 to 7 12 மணி நேரம். அதில் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி போது 11 மணி நேரம். 11 மணி நேரத்துக்கும் 1 மணி நேரத்துக்கு 2 நிமிஷம் ஸ்லோவாக ஓடும் அப்படின்னா அப்போ 11 மணி நேரத்துக்கு 11 × 2 போட்டிங்கன்னா 22 நிமிஷம் வந்து அந்த கடிகாரம் எப்பவும் ஓடுறதை விட ஸ்லோவாக ஓடும். எப்பவும் ஓடுறது எத்தனை மணிக்கு அப்படின்னா 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 6 மணியை காட்டாது. 6 மணிலேருந்து 22 நிமிஷத்தை நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா 5 மணி, ஒரு நிமிஷம், 5 மணி 38 நிமிடங்கள் அப்படிங்கிற நேரத்தை தான் அந்த கடிகாரம் காட்டும். ஏன் அப்படின்னா 11 மணி நேரத்தை அந்த முள் கடந்து வந்திருக்கு. ஒரு ஒரு மணி நேரத்தை கடக்கும்போது 2 நிமிஷம் ஸ்லோவாக ஓடும். அப்போ 11 மணி நேரம் கடக்கும்போது 22 நிமிஷம் ஸ்லோவாக காட்டும். அப்போ 6 மணிங்கிற மணியை காட்டாமல் 5 மணி 38 நிமிஷம் அப்படிங்கிறத தான் காட்டும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், 400இன் 30% மதிப்பின் 25% என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், 400ல் 30% எப்படி கண்டுபிடிக்கணும்னா 10% 40, அப்போ 30% 3 படிங்கன்னா 120. 120ங்கிறது 30%. அந்த 120ல் என்ன பண்ணணும் அப்படின்னா 25% கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 10% எவ்வளோ? 12. இன்னொரு 10% ஒரு 12, இன்னொரு 5% ஒரு 6. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ வந்து இது ஒரு 10%, இது ஒரு 10%, இது ஒரு 5%. அப்போ உங்களுக்கு 25% வந்துருச்சு. ஓகேங்களா? 25% வந்துருச்சு. கூட்டினா என்ன வரும் அப்படின்னா 30 அப்படிங்கிறது வரும். ஸோ 400இன் 30% என்ன நமக்கு வந்து 125. அந்த 120ல் 25% எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30. ஸோ ஆன்சர் 30 தான். அடுத்து 142 பாருங்கள். 3A = 5B = 6C எனில் AB A : B : சியின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த கணக்கு சாய்ஸ்லேருந்து போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் ஏ ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். ஏ வந்து 10 அப்படின்னு எடுத்தோன்னா பி வந்து 6, சி வந்து 5 வருதா? இப்போ பாருங்கள், பி 6 சி 5 இப்படி போட்டிருக்கேன். ஏ வந்து 10, பி வந்து 6, சி வந்து 5. ஓகேங்களா? இப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்க நம்பர் 6 இங்கே போட்டுக்கிறோம். அதே மாதிரி இதுக்கு பக்கத்தில் இருக்க 6 இங்கே போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் பெருக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விகிதம் சமமாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 60 36 30 அப்படின்னு வரும். ஸோ இதெல்லாம் அடித்து போட்டிங்கன்னா 10:6:5 அப்படிங்கிறது வரும். ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஏபிசினுடைய மதிப்பு இது போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், 3A ஏவோட வேல்யூ 60, அது 5Bக்கு சமங்கிறாங்க. 5B வந்து ஒரு பி 36னா 5B 180 சமமாக வருதா? அதே மாதிரி 5B அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 6Cக்கு சமம். ஒரு சி 30னா 6C வந்து 180. அப்போ இது இதுக்கு சமமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ அவங்க கொடுத்துருக்கிறது மெர்ஜ் ஆகுது, கரெக்டாக இருக்கும். அடுத்து பாருங்கள், எந்த மிகச்சிறிய எண்ணால் 10,985 வகுக்க ஈவானது ஒரு முழு வர்க்க எண்ணாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து முழு வர்க்கமாக இருக்கிறது பாருங்கள், 10,985 வந்து நீங்கள் வகுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 55ஆல் வகுங்க. 55ஆல் வகுத்தீங்க அப்படின்னா இது 11 5 55, இதில் 2 1, இங்கே 4 5னா இங்கே 9, 3 5னா 7, 2197 வரும். இதில் அடிச்சிங்கன்னா ஒரு 12 12, மீதி வந்து பார்த்தீங்கன்னா 9 10. இது வந்து சரியான வகையில் அடிப்படாது. ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து அடுத்து 65 போடுவோம். 65 போட்டு அடிச்சிங்க அப்படின்னா இங்க பாருங்க, 10,985 டிவைடட் பை 65. ஏன்னா இதெல்லாம் வகுக்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து 5000 பட்டில் அடிச்சிங்கன்னா 13 வரும். இதை 5000 பட்டில் அடிச்சிங்கன்னா 2197 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? இப்போ இதை அடிச்சிங்கன்னு வைங்களேன், 13 ஒரு 13 13, இதுக்கு அடிச்சிங்கன்னா 1 6 9 169 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? அப்போ 169 பார்த்தீங்கன்னா ஒரு முழு வர்க்கமாக, இதோட ஈவு பார்த்தீங்கன்னா ஒரு முழு வர்க்கமாக வந்திருக்கா. ஏன்னா 13 13 169, 13 வர்க்கம் வந்திருக்கா. ஸோ அப்போ அதுதான் கரெக்ட். ஓகேங்களா? 65 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து அசல் 5000க்கு 4% ஆண்டு வட்டி வீதம் அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் 1.5 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதை எப்படி வந்து ஃபார்முலா இல்லாமல் போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மொதல் 5000 ரூபாய்க்கு 4% கண்டுபிடிங்க. 4% ஒரு வருஷத்துக்கு, அவங்க அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுறதுனால நம்ம 2% கண்டுபிடிச்சிக்கலாம். 1% வந்து 10% எப்படி கண்டுபிடிப்போம்? 500 ஒரு சார்ந்த திருப்பி வச்சா 1% 50. அப்போ 2% பார்த்தீங்கன்னா 100. அப்போ இதோட 100 கூட்டிங்க. முதல் வருஷத்துக்கான வட்டி 100. ஓகேங்களா? அடுத்து இந்த 5100ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் 2% கண்டுபிடிங்க. அப்போ 102. ஓகேங்களா? அப்போ இதோட 102 ப்ளஸ் பண்ணிக்கோங்க, 5202 இருக்குமா? அடுத்து இதில் 10% கண்டுபிடிச்சிங்கன்னா 104.04. ஓகேங்களா? அப்போ இது மூணையும் கூட்டினீங்கன்னா ஃபஸ்ட் வருஷம் 100, அடுத்த வருஷம் 102, அடுத்த வருஷம் 104.4 அப்படி கூட்டினீங்கன்னா இது மூணையும் கூட்டினீங்க அப்படின்னா 306.04 அப்படிங்கிறது வரும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட், 306.04 அப்படிங்கிறது ஆன்சர். நீங்கள் எந்த வித ஃபார்முலாவுமே பயன்படுத்த வேண்டியதில்லை. ஏன் நம்ம 2% எடுத்துருக்கோம் அப்படின்னா 4%ங்கிறது ஒரு ஆண்டுக்கு, அவங்க அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அது 2% தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து 145வது கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் 5600 ஆனது 6% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 6670 மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக இதிலேருந்து இது எவ்வளோ மாறி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? இதிலேருந்து இது எவ்வளோ ப்ளஸ் ஆகிருக்கு அப்படின்னா 6720 மைனஸ் 5600 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு 1120 அப்படிங்கிறது வரும். அப்போ 1120 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. ஓகேங்களா? எத்தனை ஆண்டுகள்லன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு வட்டி விகிதம் கொடுத்துட்டாங்க 6%. இப்போ பாருங்கள் எவ்வளோ அசல் எவ்வளோ 5600, 5600 6%, 1% 56. அப்போ 6% பார்த்தீங்கன்னா 6 50 300, அப்போ 336. இது வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி. அப்போது அது வந்து 1120 ஆகிறது எத்தனை ஆண்டுகள் ஆகும் அப்படின்னா 3.1/3 இத்தனை ஆண்டுகள் அல்ல. அதாவது இன்ட்டு 3.33 இதால் இதை மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 1120 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 1/3 இயர்ஸ் தான் வந்து இதுக்கு ஆன்சராக வரும். ஓகேங்களா? அப்படி டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் அதை விளக்கம் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து அமெரிக்காவின் பிரபலமான தங்க நுழைவாயில் பாலம் 6480 அடி நீளமும் 756 அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை கொண்டது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அதன் மாதிரி பாலத்தின் நீளம் 60 அடி மற்றும் உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது பிராக்கெட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மாதிரி வந்து உண்மை பாலத்திற்கு விகித சமமாக இருக்கும். உண்மை பாலத்தோட விகிதமும் இந்த விகிதமும் ஓரளவுக்கு ஒத்து போகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதை எப்படி போடுறது அப்படின்னா, இது ஒன்றும் இல்லை, ஒரு செவ்வகம் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இதனுடைய நீளம் அகலம் கேட்குறாங்க. ஓகேங்களா? இதனுடைய நீளம் உயரம் கேட்குறாங்க. இது எந்த இதில் கரெக்டாக வரும் அப்படின்னா, நீங்கள் நீளம் 60 எடுத்தீங்க அப்படின்னா அந்த நீளம் பாருங்கள் 6480 அந்த பெரிய பாலத்துக்கு அதோட நீளம் 60 கொடுத்துருக்காங்களா, இதை இதில் டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேங்களா? எப்படி வரும்னா 16 அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்போ இந்த நீளம் வந்து 16 விகிதத்தில் இருக்குது. அதே மாதிரி அந்த 756ங்கிற உயரம் பார்த்தீங்கன்னா டிவைடட் பை 7 போட்டிங்கன்னா அது உங்களுக்கு 108 அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இதுவும் இந்த சமமான விகிதத்தில் தான் இருக்குது. அப்போ 7ங்கிற நம்பர் நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது கரெக்டாக வரும். நீங்கள் மற்ற நம்பரை எடுத்து அந்த உயரத்துக்காக அந்த 8ஐயோ அந்த 6ஐயோ எடுத்து அதை டிவைட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கரெக்டாக வரையாது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், 147வது கொஸ்டின் பாருங்கள். முதல் 10 இயல் எண்களில் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2520 தான் அதுக்கு ஆன்சர். இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா பாருங்கள், ஒரு ஒரு நம்பருமே அதால் வகுப்படக்கூடிய நம்பரை வச்சு நம்ம சொல்லிடலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் எடுக்கிறீங்க, அந்த எந்த நம்பராக இருந்தாலும் அது ஒன்றால் வகுப்படும், அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே நம்பரு அடுத்து இப்போ நான் உதாரணத்துக்கு 2530ங்கிற நம்பர் நான் எடுக்கிறேன். முதல் 10 இயல் எண்களால் வகுப்படுமான்னு இப்போ நான் செக் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் நம்பரில் ஒன்றாவது வாய்ப்பாட்டில் எல்லா நம்பரும் அடிபடும். ஓகே, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிபடணும்னா அதுக்கு ஒரு சில கண்டிஷன் இருக்குது. என்ன அப்படின்னா கடைசி நம்பர் 0 2 4 6 8 இதில் ஏதாவது ஒன்றில் முடிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அது ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிபடும். இதில் பாருங்கள், கடைசி நம்பர் 0 முடிஞ்சிருக்கு. அப்போ இது ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிபடும். ஓகேங்களா? அடுத்து நான் முதல் வாய்ப்பாட்டில் அடிபட்டுச்சுன்னு பார்த்துட்டேன். அடுத்து ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிபடுது. இப்போ நான் மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடுதான்னு பார்க்க போகிறேன். மூணாவது வாய்ப்பாட்டில் ஒரு நம்பர் அடிபடுதா அடிபடலையா அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா அதில் உள்ள இலக்கங்கள்லாம் கூட்டணும். இப்போ நான் 2530 இருக்கனால 2 + 5 + 3 + 0 இதெல்லாம் நான் கூட்டினேன்னா எனக்கு வரும் என்ன வரும்? 2 5 7, 7 3 10 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேங்களா? இந்த 10ங்கிற நம்பர் மூணாவது வாய்ப்பாட்டில் வருமானு பார்க்கணும். 3 3 9ன்னு தான் வரும். 10ங்கிறது வராது. நான் 3 12க்கு போயிடும். அப்போ 10ங்கிற நம்பர் மூணாவது வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இது மூணால் அடிப்படாது. ஓகேங்களா? சேம் கான்செப்ட் தான் ஒன்பதாவது வாய்ப்பாட்டுக்கும். எல்லா நம்பரையும் கூட்டுறோம், கூட்டி அதில் ஒரு வேல்யூ வரும், கூட்டுத்தொகை வேல்யூ ஒன்று வரும். அது வந்து மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபட்டுச்சுன்னா அது மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடுற நம்பர். ஒன்பதாவது வாய்ப்பாட்டில் அடிபட்டுச்சுன்னா அது ஒன்பதால் அடிபடுற நம்பர். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது 10ன்னு வருது. அப்போ இது மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடாது. அப்போ மூணாவது வாய்ப்பாட்டிலே இது அடிபடலை, வேறு எந்த வாய்ப்பாட்டில் அடிபட்டாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா 10 நம்பர்லேயுமே வகுப்படணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இது வராது ஆன்சராக. ஓகேங்களா? அடுத்து நான் சி ஆப்ஷன் எடுத்து போகிறேன். ஏன்னா பி தான் ஆன்சராக வரும். நான் உங்களுக்கு அதை எப்படின்னு சொல்கிறேன். சி ஆன்சர் நான் எடுத்து போகிறேன்னா ஒன்றால் அடிபடும், ரெண்டால் அடிபடும், ஏன்னா 0வில் முடிஞ்சிருக்கு. மூணால் அடிபடுமான்னு பார்க்கலாம். 2 + 5 + 1 இதெல்லாம் கூட்டிங்கன்னா என்ன வரும்? 8ன்னு வரும். 8ங்கிற நம்பர் மூணாவது வாய்ப்பாட்டில் வருமா? வராது. அப்போ இந்த நம்பரும் மூணாவது வாய்ப்பாட்டிலேயே அடிபடாது. நம்ம 4 5 6லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா மூணுலேயே அது வகுப்படலை. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? 10 நம்பர்லேயுமே வகுப்படணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் வராது. ஓகேங்களா? அடுத்து நம்ம ஆப்ஷன் டி எடுத்து போடுவோம். டி எடுத்து போட்டிங்கன்னா ஒன்றாவது வாய்ப்பாட்டில் அடிபடும், ரெண்டாவது வாய்ப்பாட்டில் 0வில் முடிஞ்சுக்கலாம் அடிபடும், மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடுதான்னு பார்க்கலாம். 2 + 5 + 0 + 0 இதுதான் இருக்குது. இதெல்லாம் கூட்டினா 7ன்னு வரும். ஏழாவது நம்பருங்கிறது 7ங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடுமா? வருமா? வராது. ஏன்னா 2 3 6 தான் வரும். 3 3 போட்டிங்கன்னா 9ன்னு வரும். அப்போ இந்த 2500 அப்படிங்கிறது மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடாது. ஓகேங்களா? இப்படி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே மற்ற இருக்க 3 நம்பருமே வந்து மூணாவது வாய்ப்பாட்டிலே அடிபடல. அதுக்கு மேலே அது 4 5 6 எல்லாம் அடிபட்டாலும் படாட்டின்னு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லா வாய்ப்பாட்டிலையும் அடிபடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி இந்த 2520 பாருங்கள், ஒன்றாவது வாய்ப்பாட்டில் அடிபடும், ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிபடும், மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடுதான்னு பார்க்கலாம். 2 + 5 + 2 + 0 இதெல்லாம் கூட்டிங்கன்னா 9ன்னு வரும். 9 மூணாவது வாய்ப்பாட்டில் அடிபடும். அதனால இந்த நம்பர் மூணாவதுலேயும் அடிபடும். அப்போ கண்டிப்பாக 4 5 6 7 8 9 10லையும் இது அடிபடும். அப்படிங்கிறத வச்சு நீங்கள் ஆப்ஷனை ஒமிட் பண்ணியே இந்த இது ஆன்சர் நீங்கள் போட்டலாம். 2520 தான். ஓகேங்களா? இதை வந்து நான் உங்களுக்கு தனி வீடியோவாகவும் அந்த ஒரு ஒரு நம்பர்லேயும் என்னென்ன இது வந்தால் அடிபடும், அதை எப்படி பார்த்தோன்னா கண்டுபிடிக்கிறதுன்னு நான் தனியாக ஒரு வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? அடுத்து 148வது கொஸ்டின் பாருங்கள். 0 மற்றும் 6இன் மீ பெரு பொது காரணி காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 0வுக்கும் 6க்கும் ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஹெச்சிஎஃப் கொடுத்தா அது வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது, வரையறுக்கப்படவில்லை. அது மாதிரி ஒரு ஹெச்சிஎஃப் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? 0 இருக்கனால அப்படின்னு போட்டுருங்க. அடுத்து பாருங்கள் 149 பாருங்கள். ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஒவ்வொரு வருடமும் 5% அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை 50,500 எனில் 2 வருடங்களுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 50,500 இருக்குது. ஒரு வருஷத்துக்கு 5% உயருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 10% எவ்வளோ? 5050. 1% எவ்வளோ? 505. 1% 505னா 5% நம்மளுக்கு வேணும் அப்படின்னா 2525. ஏன்னா 5 500 2500, 5 5 25, 2525. அப்போ 2525 இதோட ப்ளஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ என்ன வரும்? 53,025 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? 53,025 அப்படிங்கிறது வரும். சரி, இங்கே ஒரு 0 வரணும். 53,025 அப்படின்னு வரும். இதில் இப்போ நம்ம வந்து திரும்ப 5% கண்டுபிடிக்கணும். ஏன்னா அடுத்த வருஷம் 5% உயர்றாங்கல்ல. இதில் 1% எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 530.25, 530.25 அப்படிங்கிறது 1%. இப்போ நம்மளுக்கு 5% வேணும்னா 5 500 2500 2500 5 30 150, இதோட ஒரு 150 கூட்டிக்கலாம். அடுத்து இந்த 5.5 வந்து 1.25 நம்ம 1ன்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? 1ன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதோட 151 கூட்டிங்கன்னா 2651 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? 2651 பேர் உயர்ந்திருப்பாங்க. எப்போ? ரெண்டாவது வருஷம் முடியும் போது. அப்போ இதை அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய 53,025ஓட கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு 55,676 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? நீங்கள் எந்த வித கூட்டு வட்டி ஃபார்முலாவுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா அது 10%, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா அது 1% அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சிங்கன்னா நீங்கள் போதுமானது. ஓகேங்களா? அடுத்து 150வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு சுருக்கு கொடுத்துருக்காங்க. 20 + 8 இன்ட்டு 2 ப்ளஸ் ப்ராக்கெட், அதுக்குள்ளே ஒரு ப்ராக்கெட் 6 இன்ட்டு 3 ப்ராக்கெட் மைனஸ் 10, அப்புறம் ஒரு ப்ராக்கெட் 10 டிவைடட் பை 5, ஒரு ப்ராக்கெட், அப்புறம் பெரிய ப்ராக்கெட் இப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா நம்ம போர்ட் மாஸ் விதியை பயன்படுத்தி தான் போடணும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் போர்ட் மாஸ் விதினா என்னென்னா, போர்ட் மாஸ் அப்படின்னா இங்கே பாருங்கள், போர்ட் மாஸ் அப்படின்னா இந்த பீனா ப்ராக்கெட், ஓனா ஆஃப், டீனா டிவிஷன், எம்னா மல்டிபிள், ஏனா அடிஷன், எஸ்னா சப்ஸ்ட்ராக்ஷன். ஓகேங்களா? கழித்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த விதிப்படி தான் நம்ம கணக்குகளை சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த கசம் போடலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் உள்ள ப்ராக்கெட்டை நம்ம சால்வ் பண்ணணும். ப்ராக்கெட்லேயும் இந்த பெரிய ப்ராக்கெட் விட்டு அதுக்குள்ளே இங்கே ஒரு சின்ன ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணலாம். இந்த க்ளோஸ்லேயும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே ஒரு மல்டிபிள் இருக்குது, இங்கே ஒரு டிவிஷன் இருக்குது. நம்ம மல்டிபிள் ஃபஸ்ட் வருமா டிவிஷன் ஃபஸ்ட் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட் மாஸில் ப்ராக்கெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேங்களா? டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு வரும். இதை இங்கே எழுதி வச்சுக்கலாம். டிவிஷன் தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு வகுக்கணும். 10 டிவைடட் பை 2 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு இந்த டேர்முக்காக இங்கே 2 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? அடுத்து இங்கே மைனஸ் இருக்கிறது அப்படியே நாங்கள் போட்டுக்கிறேன். 6 இன்ட்டு 3 பார்த்தீங்கன்னா இங்கே 18 அப்படின்னு வரும். இந்த டேர்முக்காக இங்கே 18 நான் போட்டிருக்கேன். 18 மைனஸ் 2 அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொத்த இது இந்த இதுக்கெல்லாம் சேர்த்து இங்கே 16 அப்படின்னு வரும். ஏன்னா 6 3 18 மைனஸ் 2 கொடுத்துருக்காங்க. அதனால் அதை 18ன்னு நம்ம வச்சுக்கலாம். சாரி 2 வரும். 18ல் 2 போச்சுன்னா 16 அப்படிங்கிறத நம்ம போடலாம். ஓகேங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், 8 2 இருக்கா, 16. இந்த ப்ளஸ் குறியை அப்படியே நாங்கள் போடுறேன். ப்ளஸ் 16 ப்ளஸ் 16 32ன்னு வரும். இப்போ இந்த ப்ராக்கெட்லேருந்து இந்த ப்ராக்கெட் வரைக்கும் 32 அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த ப்ராக்கெட்டுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா ஒரு 20, இடையில என்ன இருக்குன்னா ஒரு ப்ளஸ் குறி. அப்போ 20 ப்ளஸ் 30 பார்த்தீங்கன்னா 52 அப்படின்னு வரும். ஓகேங்களா? போர்டு மாஸ் விதிப்படி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அப்புறம் டிவிஷன், மல்டிபிள், அடிஷன் அப்படி வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 52 அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து அசிஸ்டன்ட் jailer எக்ஸாமில் கேட்கப்பட்ட கணக்குகள். இதை வந்து நீங்கள் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை, அப்புறம் இந்த போர்டு மாஸ் விதி, அப்புறம் பார்த்திங்கன்னா லாப நஷ்டம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனி வட்டி, கூட்டு வட்டி, இது எல்லா கணக்குமே இதில் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் நம்ம எடுத்தோம்னா 25 வகையான கணக்குகளையுமே நம்ம போட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம ஓவராலாக நம்மளே ஒரு ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அதனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி.